Praise the Lord. நாம் இன்னைக்கு எந்த வசனத்தை பார்க்கலான்னு சொன்னால், யோவான் 3ஆம் அதிகாரத்தில் இருக்கிற அற்புதமான வசனம் 5, 6 பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே சொல்கிறேன்னு சொல்லிட்டார். அப்போது மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாக இருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாக இருக்கும். அப்போது ஒருத்தன் ஜலத்திலும் ஆவியிலும் பிறக்கலைன்னு சொன்னால் அவன் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே போகவே மாட்டான். மிக தெளிவாக மெய்யாகவே மெய்யாகவே சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு நிமிஷம் யோசிச்சு அப்போ என்ன சொல்றாரு? உண்மையிலே இது எப்போ சொன்னார்னா, தன்னுடைய ஊழியத்தின் ஆரம்ப காலத்தில் வரும்போது சொல்லிட்டு வர்றாரு இல்லைங்களா? ஆனால் ஊழியத்தின் கடைசி கட்டத்தில் என்ன சொல்கிறாரு, என்ன செய்தார் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீ என்னோட கூட பரதீசில் இருப்பாய் அப்படின்னு சொல்லி யாரை பார்த்து சொல்கிறாரு? ஒரு கள்ளனை பார்த்து சொல்கிறார். தன் கூட சிலுவையில் அறையப்பட்ட ஒரு கள்ளனை பார்த்து சொல்கிறார், இன்னைக்கு என் கூட நீ பரதேசியில் இருப்பேன்னு சொல்கிறார். அவன் யாரு? கள்ளன், எந்த விதத்திலுமே சந்தேகம் இல்லாத கள்ளன். அவனை சொல்கிறார் தேவன் பரதீசில் இருப்பார் சொல்லி. ஆனால் இங்கே முதல்ல என்ன சொல்றாரு? அவருடைய ஊழியத்தோட ஆரம்பத்தில் என்ன சொன்னார்? ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கவே மாட்டான்னு சொல்லி மிக தெளிவாக சொல்றாரு. இந்த தேவன் தான் அவ்வளோ காலகட்டத்தில் கொஞ்ச நாள் ஒரு ஒரு ஒன்றரை ஒன்றரை 3 வருஷம் கிட்டத்தட்ட இருக்கும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் கடைசியாக 3 வருஷம் கழித்து யார்கிட்ட சொல்கிறாரு? ஒரு கல்லண்டை பார்த்தாரு, சொல்கிறார், இன்னைக்கு நீ என் கூட. அப்போது தேவன் வாக்கு மாறுறவர் கிடையாது. இதில் நமக்கு யாருக்குமே சந்தேகம் இல்லை. தேவன் பேச்சு மாறுறவரே கிடையாது. சொன்னால் சொன்னது தான். அப்போது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்போ நம்ம இன்றைக்கி ஜலத்தினாலும் ஆவியினாலும்ங்கிற அந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு நாம் எத்தனை விதமான கோளாறான காரியங்களை செய்கிறோம் யோசிச்சு பாருங்களேன். முழுக்கு ஞானஸ்தானம் எடுத்தே ஆகணும், தப்பில்லை எடுங்க. பரிசுத்தாவியின் அபிஷேகம் பெற்றே ஆகணும், தப்பே கிடையாது, கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளுங்க. ஆனால் அவைகள் ரெண்டும் பெற்றுக்கொண்ட நீங்கள் பரலோகம் போவீங்களா? ஆனால் 100% அது ரெண்டும் பெற்றுக்கொண்டால் மட்டுமே ஒரு மனுஷன் பரலோகம் போனான்னு கிடையாது. சரி, ஆனால் மெய்யாகவே மெய்யாகவே சொன்ன தேவன் தான் ஒரு கல்லனை பார்த்து நீ என் கூட பரதீசில் இருப்பேன்னு சொன்னார் இல்லைங்களா? பாருங்க, அதுலேயே 6வது வசனம் பாருங்க. மாம்சத்தில் பிறக்கிறதுல மாம்சமாக இருப்பான், ஆவியில் பிறக்கிறதுல ஆவிக்குரிய காரியங்கள் செய்வான். அப்படிதானே போட்டிருக்கு இல்லைங்களா? அதாவது மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாக இருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாக இருக்கும். அப்படின்னா என்ன சொல்கிறீங்க? ஜலத்தினால் பிறக்கிறது மாம்சமோ ஆவியினால் பிறப்பது ஆவியுமோ இல்லை. ஒரு மனுஷன் பிறந்து வந்தது எல்லாமே மாம்சத்தின் கிரியையாக இருக்கும். ஆனால் மறுபடியும் பிறந்தது பிற்பாடு அவன் ஆவிக்குரியவனாக இருப்பான். அது ஆவியில் பிறந்ததாக, எப்போ அது ஆவியில் பிறந்ததாக இருக்கும்னு சொன்னால், தன்னுடைய உள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து தான் பாவி அப்படின்னு ஒத்துக்கிட்டு, அவனுடைய ஆவி உணர்ந்து அதை ஒத்துக்கிட்டு இனி நான் செய்ய மாட்டேன் ஏசப்பான்னு மன வருந்தி வெளியே வரான் பாருங்க. அதுவும் அவன் பிறந்ததுலேருந்து எப்படி என்னென்னமோ விதமாக வாழ்ந்திருந்தாலும் என் பாவங்களிலிருந்து என்னை மீட்கும் ஒரே வழி யாருன்னா இயேசு கிறிஸ்து தான். அவர் மரித்தார் என் பாவங்களுக்காக, பிதாவாகிய தேவன் மூலமாய் அவர் மறுபடியும் உயிர் தெழுந்தார் அப்படின்னு விசுவசிக்கிறான் பாருங்க. அது அப்போ அது ரெண்டு தன்னுடைய ஆவியில உணர்ந்து, அவன் இருதயத்தில் உணர்ந்து புரிஞ்சு அவன் வெளியே வரான் பாருங்க, அதுதான் ஆவியில் பிறக்கிறது. அப்போ ஒரு மனுஷன் சாதாரணமாக பிறக்கிறது தான் அங்கே சொல்கிறார். மாம்சத்தில் பிறப்பது மாம்சமாக இருக்கும், பாவம் செஞ்சுட்டு அனாவசியமான காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கு, அப்படியா இருக்கும். ஆவியில் பிறப்பது அப்படின்னு சொல்கிறது என்னென்னா, நாம் நினச்சிட்டு பரிசுத்தாவியில் பிறக்கிறது இல்லை. ஆவியில் பிறப்பதுனா என்னது? இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவன், அவர் மட்டுமே என் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்து என்னை மீட்டு இன்னைக்கு பரலோகத்தில் இருக்கிறார், என்னை ஆவலாய் அழைக்கிறாருங்கிறதை உணர்ந்து, நான் பெரிய பெரிய பாவி, என் பாவத்திலிருந்து மீட்கணும்னா அது ஏசப்பாவால் தான் முடியும்னு சொல்லி என் பாவத்துக்கு மனம் வருந்தி மனம் வெறுத்து நம்ம அதிலிருந்து வெளியே வரோம் பாருங்க, அதுதான். அப்போ இந்த ஜலத்திலும் இந்த ஆவியிலும் பிறக்கிறது தான் ஆவியில. மாம்சத்தில் பிறக்கிறது மாம்சமாக இருக்கும், ஆவியில் பிறப்பது ஆவியாக இருக்குன்னு சொல்கிறது. சரிங்களா? உங்களுக்கு நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்போ ஆவியில் பிறப்பதுன்னா என்ன அர்த்தம்? நான் இங்கே 6வது வசனத்தில் போட்டிருக்க ஆவியில் பிறப்பது என்னன்னா, ஒரு மனுஷன் பாவின்னு உணர்ந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டு அதன்படி வாழ தன்னை முழுமையாக மாற்றிக்கிறான் பாருங்க, அதுதான் ஆவியில் பிறப்பது. அப்போ மாம்சத்தில் பிறப்பது என்னது? பிறந்து வளர்ந்து நம்ம சுய பலத்தோட என்னது பாரம்பரியமாக பல காலமாக செஞ்சிற பாவ பழக்க வழக்கங்களில் இப்படியே வாழ்கிறது தான் மாம்சத்தில் பிறப்பது. ஏன்னா மாம்சம் பாவத்தை கொண்டு வரும் இல்லைங்களா? ஆவி பரிசுத்தத்தை கொண்டு வரும், ஆவி மாற்றத்தை கொண்டு வரும், ஆவி பரலோகத்துக்கு நம்மளை கொண்டு போகும். அப்போ அந்த மாற்றத்தை தான் அங்கே சொல்கிறாங்க. அப்போ பாருங்க, எகிப்தியர்கள் செங்கடலை கடக்கும் போது இனி காண்கிற இந்த எகிப்தியன் இனி காண மாட்டான்னு எப்படி சொன்னாரோ அதுதான் ஜலத்தில் பிறப்பதற்கு ஒப்பனையாக சொல்லப்பட்டதுன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ இனிமே எப்படி நம்ம யாரை பார்க்க மாட்டோம்? எகிப்தியனை பார்க்க மாட்டோம். அதே போல தான் செங்கடலை கடக்கிறதுக்கு முன்பாக எகிப்தியன் இருந்தான். அவங்க செங்கடலை கடந்து போனதுக்கு அப்புறம் பயங்கரமானவா இருந்த எகிப்தியன் எல்லாம் செத்து போயிட்டான். இனி அவனை பார்க்க மாட்டான். அப்படித்தான் நாம் ஞானஸ்தானத்துக்கு முன்னாடி நம்மக்கிட்ட எகிப்தியனை போல பல பாவங்கள் இருந்துச்சு. அல்லேலூயா, ஸ்தோத்திரம் பண்ணிங்க.
அப்போ நம்ம ஞானஸ்தானம் எடுத்து வெளியே வந்ததுக்கப்புறம், நீரில் மூழ்கி வெளியே வந்ததுக்கப்புறம் நம்மகிட்ட இருக்க எல்லா பாவமும் செத்து போச்சு. இனி அது நம்மகிட்ட என்ன பண்ணக்கூடாது, நம்மக்கிட்ட திரும்ப வரக்கூடாது. அதைத்தான் அங்கே தேவன் அங்கே ஞானார்த்தமாக சொன்னோம். எகிப்தியர் செத்து போயிட்டா இனி வரமாட்டான். இதுதான் உங்கள் வாழ்க்கையில் இருக்கணும். நீ ஞானஸ்தானத்துக்கு முன்பாக நீ பொய் சொல்கிறவன், ஏமாத்துறவன், திருட்டு பையன், whatever it is, எப்படியோ இருந்த, ஞானஸ்தானம் எடுத்ததுக்கப்புறம் திரும்பவும் அப்படியாக இருக்கிறது ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு அது கிடையவே கிடையாது. நீங்கள் ஞானஸ்தானம் எடுத்தது பிரயோஜனமே இல்லை, அது ஞானஸ்தானமாகவே இருக்காது. உணர்வடையணும், இருதயத்தில் உணர்வடையணும். ரைட்டு, நம்ம ஒவ்வொரு வாட்டியும் பாவம் பண்ணுறோம், உடனே வருத்தப்படணும். அன்னைக்கு ஞானஸ்தானத்துக்கு முன்பாக என்ன இருந்துச்சு? பாவம் செஞ்சேன், பாவம் செஞ்சேன், ஓகே ஓகே ஓகே, சரி பார்த்துக்கலாம் அப்படி. ஆனால் ஞானஸ்தானத்துக்கு பிற்பாடு இந்த பலவீனமான சரீரத்துக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் வேணால், இது தேவன் தந்தாலே தெரியல, ஆனால் நம்மளை ரட்சிப்புக்கு இந்த ஆப்ஷன் நல்லா இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஒரு நிமிஷம் நின்று வருத்தப்படும், ஐயோ ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு பிற்பாடு நான் பாவம் பண்ணேன், என்னை மன்னிங்க ஏசப்பா, எனக்கு பலம் தாங்க, நான் செய்யாதபடி பலம் தாங்க, செய்ய மாட்டேன், கிருபை தாங்கன்னு கெஞ்சுங்க. இதுதான் ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு அர்த்தம். அதுதான் பிரயோஜனமே உண்டு. அப்போ தான் நம்ம மாறி இருக்கிறோங்கிற அந்த மாற்றம், அதுக்கு பேர் தான் மாறுறது. அட்லீஸ்ட் அந்த எகிப்து செத்தான் வரல, நம்ம ஞானஸ்தானத்துக்கு அப்புறமும் பாவம் பண்ணினே இருக்கோம். சரி, அந்த பாவத்தை நியாயப்படுத்தவோ அதை செய்யலாமோ கிடையாது. நாம் அதை செய்யாமல் இருக்க மாட்டோமே. அட்லீஸ்ட் உணர்ந்து செய்யக்கூடாதுன்னு 10,000 வாட்டி அறிக்கை பண்ணுவோம். அப்போதாச்சும் ஒன்று ஒன்றா குறைஞ்சி இல்லாமல் போவோம். அவரோட வருகைக்கு நம்ம ஆயத்தப்படுவோம். சரிங்களா? அப்போ பாவம் செஞ்சால் உடனே வருத்தப்படணும். ஏசப்பா நான் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சு, இந்த சுச்சுவேஷனில் செஞ்சுட்டேன், என்னை மன்னிங்க, செய்ய மாட்டேன். அதுதான் ஜலத்தில் பிறந்தவனுக்கு பிறந்தவங்கிற ஒரு விஷயத்துக்குன்னா வரும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ பிறக்கிறதுக்கு அப்புறம் அப்படியே தான் லஞ்சம் வாங்குறாங்க. இன்றைக்கி எத்தனை கிறிஸ்தவங்க லஞ்சம் வாங்குறாங்க, இன்றைக்கி எத்தனை விதமான பாவங்களை செய்கிறாங்க, யோசிச்சு பாருங்களேன். ஞானஸ்தானம் முழுக்க ஞானஸ்தானம் வேறு பெற்றுட்டேன்னு சொல்லுவாங்க. எதுக்கு பெற்றாங்கன்னு அவங்களுக்கும் தெரியல, கொடுத்தவங்களுக்கும் புரியல. என்ன சொல்லணும், நீ பழைய மனுஷனா இல்லை, செத்து போயிட்ட புது மனுஷனா வந்து நம்ம சடங்காச்சாரமாக ஓதுறாங்களா, இந்த மற்ற மதத்தில் இருக்கிறவங்களாம் ஓதுறாங்க பார்த்தீங்களா, அதை போல தான் அந்த ஞானஸ்தானமும் இருக்குது. இனிமேல் நீ பழைய மனுஷன் இல்லை புது மனுஷன் விட்டால் பேர்லாம் மாற்றிக்கிறாங்க, இந்த பேர் வைக்கலாமா அந்த பேர் வைக்கலாமா, அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நான் புது மனுஷன்னா நான் அப்போ பழைய மனுஷனுக்கான குணாதிசயங்கள் என்ன, பழைய மனுஷன் செய்த காரியங்கள் என்ன, அதை யோசிக்கணும். பழைய மனுஷன் என்ன செஞ்சான்? பாவம் செஞ்சான், ஏமாத்தினான், பொய் சொன்னான், துரோகம் பண்ணான், ஆசை, பொருளாசை, மண்ணாசை, பெண்ணாசை, இல்லைங்களா, இப்படி பல விதமான ஆசை துர்க்கிரியைகளுக்குள்ள இருந்தான். அப்போ அவன் செத்துட்டான். இனி இயேசு கிறிஸ்துவுக்காக அவைகளெல்லாம் குப்பைன்னு எண்ணி நான் பரிசுத்தமாக வாழ்வேன் எந்திரிக்கிறான் இல்லைங்களா, அதுதான் புது சிருஷ்டி. அவன் தான் புதுசாக பிறக்கிறான். அப்போது ஆவியினால் பிறக்கிறதுனா என்னது?
இப்போ நம்ம ஜலத்தினால பிறந்ததை பார்த்தோம். பாவத்தை விட்டு வெளியே வர்றது பேர் தான் ஜலத்தினால பிறக்குது. ஏன் அதை சொன்னார்? அங்கே எகிப்தனை கொன்னார். அவங்க இங்கேருந்து அங்கே அந்த தண்ணியை கடந்து அங்கே வரத்துக்குள்ளே இங்கே எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்டாரு. இப்பவும் சொல்லலாம், அப்போ அன்னைக்கு செஞ்சது தேவன், இன்னைக்கு நாங்களே எல்லாம் செய்யணும்னு நினைக்கலாம், நினைக்கணும். எங்கேயா நினைக்கிறோமா? அன்னைக்கு தேவன் அதை செஞ்சார், இன்னைக்கு நாங்கள் செய்யலையே. அவங்க தேவன் செய்ய இடம் கொடுத்தாங்க, அவங்க நம்பி வந்தாங்க இல்லைங்களா? நாம் அப்படி நம்பி அவரை நம்பி வரணும். நம்முடைய கம்ஃபர்ட் ஜோனில் உட்காந்துட்டு என்ன சொல்கிறது, ஞானஸ்தானத்துக்கு முன்பாக எண்ணத்தில் எல்லாம் இருந்தோமோ அது அப்படியே தான் இருக்கிறோம். ஞானஸ்தானத்துக்கு பிற்பாடு மனதுருகத்தில், ஜெபிக்கிறதுல, தேவனை பற்றி கொள்வதில் எங்கேயா நேரத்தை கூட்டி கூட்டி செய்கிறோமா? அதிகப்படியான தேவனுக்கு முக்கியத்துவம் தரமா? அதெல்லாம் செய்து செய்யறதில்லை. அப்படின்னா அப்படியே இருந்தாங்கன்னா தான் தேவன் நம்மளை ஆளுகை செய்ய மாட்டார். நம்ம பாவத்தை நாம் ஜெயிக்கிறதுக்கு தேவன் உதவி செய்யவே முடியல. அன்னைக்கு அவங்க செஞ்சார். ஏன் செஞ்சார்? அவங்க வந்தாங்க, நாம் வரலை. நாம் வரணுங்கிறதே நமக்கு தெரியல. நல்லா தெரிஞ்சுக்கோ, ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்ட ஒவ்வொருத்தரும் நாம் பழைய வாழ்க்கையை வாழக்கூடாது, புதிய வாழ்க்கை வாழணுங்கிற முடிவை எப்படிலாம் எடுக்கலாம். நான் ஆரம்பத்திலேருந்து இன்னைக்கு நீங்கள் இதை கேட்டு நீங்கள் தொடப்படுவீங்கன்னா, நான் இன்னைக்கு ஞானஸ்தானம் எடுத்ததாகவே நினச்சிக்கோங்க. அப்போ என்ன, நேற்றுக்கு நான் 24 மணி நேரத்தை நான் எனக்காகவே செலவு பண்ணேன். இனி அட்லீஸ்ட் ஒரு 2-3 மணி நேரமாச்சும் தேவனுக்கு செலவு பண்ணுவேன், தேவனுடைய காரியங்களுக்கு செலவு பண்ணுவேன், ஜெபம் பண்ணுவேன், தேவன் வேத வாசிப்பேன், ஜெபம் பண்ணுவேன், ஏசப்பா ஏசப்பான்னு இருப்பேன், ஏசப்பாவோடய சிந்திப்பேன். மாறுங்க, ஞானஸ்தானம் பெற்றீங்க இல்லையா, பரலோகம் போகணும் இல்லையா, புதுசாக பிறந்தவன், பழச நினைக்கக்கூடாதுன்னு வாழ்கிறவன், இதை செய்க. அப்போ தேவன் உங்களுக்கு கண்டிப்பாக, எகிப்தியனை கொன்னது தேவன், இஸ்ரவேலுக்கு உதவி செஞ்சது தேவன். அப்போ அந்த தேவன் இன்னைக்கு உங்களுக்கு எனக்கும் ஏன் உதவி செய்ய மாட்டார்? அப்போ நாம் தேவனுக்கு என்ன பண்ணணும்? டைம் கொடுக்கணும், நேரம் கொடுக்கணும். அல்லேலூயா. நாம் அப்படி கொடுப்போம். இஸ்ரவேல் கொடுத்தாம நாமளும் கொடுப்போம். கர்த்தர் நமக்கும் உதவி செய்வார், கண்டிப்பாக செய்வார். அல்லேலூயா. மாற்றங்கள் உங்களுக்குள்ள வரும். அது ஆவியில் பிறக்கிறது. அவங்க பார்த்தீங்கன்னா சீனாய் மலையில் வந்த உடனே அக்னி ஸ்தம்பத்துக்கிட்ட வந்து அதை தான் தேவ சொல்ற ஆவியில் பிறக்கிறது. ஏன் அவங்க இன்னைக்கு அதுக்கு முன்பாக புறஜாதிகள் புறமதஸ்தர்கள் போல தங்களை என்ன சொல்கிறது ஏதோ வாழ்ந்தாங்க இல்லையா? தேவன் தேவன் காணல, பார்க்கல, தெரியல, சட்டத்திட்டம் இல்லை, இஷ்டத்துக்கு இருந்தாங்க. ஆனால் தேவன் இன்னைக்கு அப்புறம் நீ இப்படி இல்லை, இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி ஒரு மாற்றத்தை கொடுத்தாரு பாருங்க. மெய்யான தேவன் நான் ஒருவரே. அவங்க தேவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்களா? அந்த தேவனுடைய நாமம் இருக்கிறவராகவே இருக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்களா? அந்த தேவனுக்கு எது பிடிக்கும், எது பிடிக்காது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எப்படி செய்யணும், எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு கொண்டாங்களா? அதுதான் ஆவியில் பிறக்கிறது. அப்போ இனி அவங்க ஏனாதானுன்ற வாழ்க்கை வாழக்கூடாது. இனிமே இப்படித்தான் வாழணும், இப்படித்தான் செய்யணுன்றது அவங்க நிர்ணயம். அதுதான் ஆவியில், அதுதான் 10 கட்டளைகள் கொடுக்கப்பட்டுச்சு, பல சட்டங்கள் கொடுக்கப்பட்டுச்சு, ஆசரிப்பு கூடாரம் கொடுக்கப்பட்டுச்சு, தேவனை தரிசிக்கிறதுக்கு இடம் கொடுக்கப்பட்டுச்சு, எல்லாம் கொடுக்கப்பட்டுச்சு. அதுதான் ஆவியில் பிறக்கிறது. அப்போ மாம்சீகத்திலேருந்து பிடுங்கப்பட்டு அவங்க ஆவிக்குரிய சட்டத்திட்டத்துக்குள்ளேயும் ஆவிக்குரிய வழிபாட்டுக்குள்ளேயும் அவங்க வந்தாங்க. அதுதான் ஆவியில் பிறக்கிறது. அப்போ இன்னைக்கு நாம் ஆவியில் பிறக்கிறதுனா என்னது? அதுக்கு ஒப்பனையாக தானே சொல்லப்படுது. அப்போது இதுக்கு முன்பாக நான் எப்படி எப்படியோ இருந்தேன். என்னை மீட்ட தேவனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நான் இனி உண்மையாக இருப்பேன். என்னை மீட்டது யார்? என் இயேசு கிறிஸ்து. அவருடைய பேர் இருக்கிறாகவே இருக்கிற இம்மானுவேலனாகிய என் இயேசு கிறிஸ்து இல்லையா? அவருக்கு என்ன பிடிக்கும்? பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, தேவனுக்கு முக்கியத்துவம் தரணும், தேவனுடைய நீதியை ராஜ்யத்தையும் தேடணும், தேவனுக்குரியவர்களுக்கு முக்கியத்துவம் தரணும், முன்னுரிமை தரணும். அப்போ இதுதான் ஆவியில் பிறகு. நாம் இதுக்கு முன்னாடி 24 மணி நேரம் வேலை செஞ்சோம், ஆனால் இனி இல்லை. தேவனுக்காக வேலை செய்யணும், தேவன் வேணும். நம்ம தேவனுடைய வேலையை செய்வோம், தேவன் நம்ம வேலையை செய்வார், நம்புங்க. அல்லேலூயா. சரிங்களா? அப்போ ஆவியில் பிறக்கிறதுனா என்னது? மெய்யான தேவனாகிய இயேசு கிறிஸ்துவே வழி, வேற எது வழியும் இல்லை. இதை உணரணும். இதை தான் கள்ளன் செஞ்சான் இல்லைங்களா? நான் பாவி, நாங்கள் அறிக்கை செஞ்சான். ஐயா நீங்கள் இல்லைன்னா நாங்கள் போக முடியாது, என்னை நினச்சிக்கோங்கன்னா தூக்கி போயிட்டார். அல்லேலூயா. ரொம்ப சிம்பிளுங்க. நிஜமா சொல்கிறேன், என் நுகம் ரொம்ப ரொம்ப லகுவானது. இதுதான் அவரோட நுகம். என்னது? உன் வேலையை விட்டுட்டு நீ என்னை தேடு, அது உனக்கு கஷ்டமாக இருக்கு, அதனால தான் அது நுகம்னு சொன்னார். ஏன்னா இன்னைக்கு அது நமக்கு கஷ்டமாக இருக்குல்ல, பரவாயில்ல தேடுன்னு சொல்கிறார். நான் உன்னை எல்லா விதத்திலும் உயர்த்தி காட்டுவேன், சுகமாக வச்சிருப்பேன்னு சொல்கிறார். அல்லேலூயா. அப்போ தேவன் வாக்கு மாறாத தேவன். அவர் அதனால தான் சொல்கிறார். இது ஊழியத்தோட ஆரம்பத்தில் சொன்னார்ல, ஆவியிலும் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டார் இல்லைங்களா? அப்போது நாம் பாவிங்கிறத உணர்ந்து புது மனுஷனாக வந்து, சரிங்களா, இயேசு கிறிஸ்துவை அவர் விருப்பப்படி நாம் அவரை தொழுது கொள்ளணும். அவர் விருப்பப்படி. எனக்கு இயேசுபா பிடிக்கும், இயேசுபா பாட்டு பாடுறோம், இயேசுவா பற்றி பேசுகிறோம், இயேசுவா பற்றி பிரசங்கிக்கிறோம், எல்லாம் செய்கிறோம். ஆனால் அவர் விருப்பப்படி வாழ்கிறோமா? அவர் என்ன சொன்னார்? பாவம் செய்யாத இல்லைங்களா, அடுத்தவனுக்கு கேடு செய்யாது, அடுத்தவனுக்கு இடரெல்லாம் இருக்காது சொன்னாரா இல்லைங்களா? நாம் அதில் எங்கேயாச்சும் கவனமாக இருக்கிறோமா? கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததாக இருக்கு இல்லையா? அவர் சொல்கிறார் இல்லையா, எவ்வளோ எத்தனையோ இடத்துல நீங்கள் இதே அதிகாரத்தை எடுத்து படிச்சுட்டு வாங்கினேன், நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. அப்போது பரிசுத்தமாக இருக்கணும். கர்த்தரை தரிசிக்கணும்னா பரிசுத்தமாக இருக்கணும். இருதயத்தில் பரிசுத்தமாக இருக்கணும், பேச்சில் பரிசுத்தமாக இருக்கணும், செய்கையில் பரிசுத்தமாக இருக்கணும். உண்மையிலே பொறாமை, மேட்டிமை, பழைய மனுஷனுக்குரிய எந்த சாயலும் இல்லாதபடிக்கு அவைகளை ஒதுக்கி வெறுத்து தள்ளி விட்டவனாக இருக்கணும். நம்மளை நேசித்த தேவன் எவ்வளோ உயரத்தில் எத்தனை மடங்கு பெரியவர் இல்லையா, அவர் நம்மளுக்காக இறங்கி வந்தார். அப்போ நாம் எல்லாருக்காக இறங்கி போகணும், தாழ்ந்து போகணும், விட்டு கொடுக்கணும் இல்லைங்களா? அப்போது நாம் ஜலத்திலும் ஆவிலும் பிறந்ததுக்கான அடையாளத்தை நம்மளுடைய கிரியையில தான் வெளிப்படுத்தணும். வெறும் விசுவாசத்தில் மட்டும் இல்லை, கிரியையில வெளிப்படுத்தணும். கிரியையை வெளிப்படுத்தினாதான் தேவன் நம்ம மகிமைப்படுத்துவார், பரலோகம் கொண்டு சேர்ப்பார். Praise the Lord.